கிராம்பு மற்றும் லவங்கப்பட்டை டீ பயன்படுத்தி நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை முறை. உடம்பிற்கு எந்த ஒரு அசைவும் இல்லாமலும் மோசமான உணவு மற்றும் நீரிழிவு நோய்க்கான காரணங்கள் இவைகளால் உலகம் முழுவதும் பரவியுள்ளது. நீரிழிவு நோய் ஒரு வளர்ச்சிதை மாற்றங்களால் இரத்தத்தில் உள்ள அதிக இரத்த சர்க்கரை அல்லது உடலில் போதுமான அளவு இன்சுலின் சுரக்காமல் இருத்தல், மேலும் உடலுக்கு தேவையான அளவு இன்சுலின் கிடைக்காமல் இருப்பதால் உருவாகிறது. இதோ நீரிழிவு நோயை வேரில் அழிக்கக்கூடிய அருமையான ஆயுர்வேதிக் செய்முறையான மற்றும் ஆரோக்கியமானது. தேவையான பொருட்கள்: 3 அல்லது 5 லவங்கப்பட்டைகள், 40 கிராம் கிராம்பு, 1 லிட்டர் தண்ணீர். லவங்கப்பட்டை மற்றும் கிராம்பு பற்றிய தகவல்கள். லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டை இரண்டாம் நிலை நீரிழிவு நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து. மேலும் பங்கேற்பாளர்களின் நுகர்வின்படி லவங்கப்பட்டையை தினமும் எடுத்துக்கொள்வதன் மூலம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு மற்றும் கொழுப்பை இவை இரண்டையும் குறைக்கிறது. லவங்கப்பட்டையானது உடம்பின் திறனையும் சர்க்கரையை நிலையாகவும் மேலும் இன்சுலின் பாதிப்பை சரி செய்து உயர்த்துகிறது. கிராம்பு. கிராம்பு ஒரு மசாலா பொருளாக உலகம் முழுவதும் சிறந்து விளங்குகிறது. கிராம்பு ஒரு மருத்துவ தன்மையை கொண்டது. நம் உடலில் இரத்தத்தில் உள்ள அதிக அளவு இரத்த சர்க்கரையை குறைக்கும் தன்மை கொண்டது. கிராம்பு ஒரு மசாலா பொருள், மேலும் அதிக ஆக்சிஜனேட்டர் கலந்தது. வைட்டமின் சி 80 மில்லிகிராம் அளவு உள்ளது 100 கிராம் கொண்ட ஒரு பாக்கெட்டில். மேலும் இதனுடன் beta carotene, vitamin E, selenium, நார்ச்சத்து, ஃபைட்டோஸ்டெரால் போன்ற ஏற்ற கனிமங்கள் உள்ளன. செய்முறை: ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு எடுத்துக்கொண்ட 5 லவங்கப்பட்டை அதனுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். பிறகு எடுத்துக்கொண்ட கிராம்பு சேர்த்து கொள்ள வேண்டும். பிறகு அது 1/3 பங்கு தண்ணீர் வரும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு நிறம் மாறிய பின் மற்றும் தண்ணீரின் அளவு குறைந்த பின் ஒரு கப்பில் அதனை வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு இதனை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். இவ்வாறு இதனை எடுத்துக்கொள்வதன் மூலம் 3 இருந்து 5 நாட்களில் நீரிழிவு நோய் குறைந்து காணப்பட உதவுகிறது.
இதுபோன்ற வீடியோக்களை பார்க்க தொடர்ந்து இணைந்திருங்கள். Like and subscribe.